Welcome to our channel. இன்றைக்கி ரொம்பவே சுவையான ஒரு sweetrecipe தான் செய்ய போகிறோம், badusha. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மைதா மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்க்க போகிறோம். நெய் சேர்த்தா ரொம்பவே வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஓரமாக மூடி வச்சுக்கலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அளவு சர்க்கரை எடுத்து நான் பாகு காய்ச்சி எடுக்க போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாகு ரெடியானதும் ஆஃப் பண்ணிட்டு வச்சிடலாம். இப்போது மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி நம்ம நடுவில் ஒரு குழி மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவு கலர் மாறினதும் எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் பாகில் போட்டுக்கலாம். இது கூடவே வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறம் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைகளும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you for வாட்சிங்.